Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கலையரசி அம்மா ஃப்ரெண்டு வந்து முருங்கைக்காவும் முருங்கைக்கீரையும் நான் ஊரில் இருந்தப்போ வந்து கொடுத்துட்டு போனாங்கங்க. முருங்கைக்காயை நான் ஊருக்கு எடுத்துகிட்டு வந்தேன். முருங்கைக்கீரையை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாலும் உதுத்து இந்த மாதிரி கொட்டிடும், காஞ்சு போயிடும். அதனால் அதை பொடி செஞ்சு எடுத்துகிட்டு போயிறேன் கலையரசி அப்படின்னு சொல்லிட்டு அதை வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுலேயே நல்லா காய வச்சாச்சுங்க. 2 நாள் காஞ்சோன்னா சூப்பராக காஞ்சிட்டாங்க. கேஸ் ஆன் பண்ணி ஈரமில்லாத வாணலியை வச்சு அந்த முருங்கைக்கீரையை அதில் சேர்த்து கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா அப்படியே சுருண்டு வந்துடுவாங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது, கருக விட்டுறக்கூடாது. கருகுனா பொடியும் கருக விட அடிக்கும். நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துட்டாங்க பாருங்க. கலரு மாறக்கூடாது. கையில் அப்படி நசுக்கி உடச்சோம்னா அப்படி பொடி பொடி பொடியாக பூ மாதிரி கொட்டுவாங்க. எந்த பதம் போதும் அப்படியே எடுத்து தட்டில் கொட்டி வச்சுட்டு அதே வாணலியில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. கருவேப்பிலையை வந்து எடுத்து எடுத்து எல்லோரும் வீசிடுவாங்க. அதை சாப்பிடும்போது இந்த குட்டீஸுங்கெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடாதுங்க. அது கண்ணுக்கு உடம்புக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. அதனால் கருவேப்பிலையும் இதோட சேர்த்து விட்ருங்க. ஒரு கைப்பிடி ஈரலாத கருவேப்பிலையும் போட்டு இதே மாதிரியே நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. எதையுமே வந்து எண்ணெய் ஊற்றி இருக்கக்கூடாது, ட்ரையாக தான் வறுக்கணும். ட்ரையாக வறுத்துட்டு முருங்கைக்கீரையோட அவங்களையும் சேர்த்துட்டு அதே வாணலியில் ஒரு கைப்பிடி உளுந்து, ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், இவங்களையும் அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு ட்ரையாக வறுத்துக்கணும். இதெல்லாம் போட்டு பொடி செஞ்சோன்னா பொடியும் நல்லா தின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா ஐட்டம்லாம் போடுறதுனால உடம்புக்கு எல்லாமே ஹெல்த்தி தான் நம்ம சேர்க்குறது எல்லாமே. இந்த சில பேர் வந்து எள்ளு பொடியெல்லாம் அதில் போய் சேர்ப்பாங்க, எள்ளெல்லாம் சேர்ப்பாங்க. அதெல்லாம் சேர்க்காதீங்க. சுபா சொன்ன மெத்தடில் நீங்கள் வறுத்து பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லெண்ணெயை நெய்யை விட்டு சாப்பிடுங்க. சுட்டு சுட சாதத்தில் குழம்புலாம் சைடிஷ்லாம் தேவையில்லைங்க. ஒரு அப்பளம் போதுங்க, வேற லெவலாக இருக்கும். இதில் என்னென்ன சத்து இருக்குது தெரியுமா? அந்த முருங்கைக்கீரை பொடியில் அவ்வளோ சத்து இருக்குது. ஆனால் அதில் மறக்காமல் மிளகா வறுத்து போட்டுருங்க. இதெல்லாம் வறுத்து அந்த கருவேப்பிலையை முருங்கைக்கீரையோட போட்டுட்டு காஞ்ச மிளகாயை எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக உங்கள் வீட்டுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி 5 மிளகாயோ 6 மிளகாயோ எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு காரத்தை சேர்த்து அவங்களையும் ட்ரையாக வறுத்து எல்லாத்தையும் அந்த கீரையோட போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு தான் எப்போதுமே அரைக்கணும். தூள் உப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா தண்ணி விடும் தூள் உப்பு எப்போவுமே. அதனால் நீங்கள் கல் உப்பை இதில் போட்டு ட்ரையாக வறுத்துட்டு அரைச்சிங்கன்னா சீக்கிரத்தில் பொடி கெட்டே போகுது. நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு எவ்வளோ நாள் வேணாலும் சாப்பிட்லாம். வெளியூருக்கு கொண்டு போகலாம், வெளிநாட்டுக்கு கொண்டு போகலாம். கீரையை வந்து எல்லா ஊர்லேயும் கிடைக்காது. சில ஊர்களெல்லாம் கீரை கிடைக்காது. இந்த சென்னையில் வந்து கீரை வந்து 4 குச்சியை வச்சுக்கிட்டு 20 ரூபா 30 ரூபா அப்படிங்கிறாங்க ஒரு கட்டை. நாலே நாலு குச்சி தான் இருக்குது, விளக்கமாத்து கட்டை மாதிரி கூட இல்லை. அதை வச்சுக்கிட்டு ரொம்ப பேசிக்கிறாங்க சென்னையில். அதனால் நீங்கள் ஊர் பக்கத்து போகையில் கிடைக்கும் போது இது மாதிரி வறுத்து பவுடராக்கி கொண்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டே போகாமல் இருக்கும். நல்லா ஆற வச்சு மட்டும் அரைச்சிக்கோங்க, சரியா? முருங்கைக்கீரை கீரையாவோ பொடியாவோ சாப்பிட்டாலும் அதில் வந்து டி சத்து இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ இருக்குங்க. இந்த கொரோனா பீரியடெல்லாம் வீட்டுக்கு வீடு முருங்கைக்கீரை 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 சூப்பு சூப்பு சூப்புன்னு அலைஞ்சாங்க. அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி அதில் இருக்குது. ரத்த சோகையை வேரோட அறுத்தெறிஞ்சிடும் தெரியுமா? அதில் எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக வலுப்பெறும். அதனால் நீங்கள் கீரையாக சேர்த்து காட்டியும் எப்படியாச்சும் முடிஞ்ச வரைக்கும் ஊர்களில் போயிட்டு வரப்போ இது மாதிரி வாங்கி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. மாமியாரோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சோ யார் வீட்டுக்காவது போயில கீரை கிடைக்கும் போது, கீரை கிடைக்காத ஊரில் இருக்கிறவங்க இது மாதிரி பவுட்ரு பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க.
ரொம்ப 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 உடம்புக்கு வந்து அவ்வளோ நன்மைகளும் தரும், ஆரோக்கியமும் தரும். எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரத்த சோகையை வேரோட சரி செஞ்சிரும். நல்ல சுடுதண்ணியை கொதிக்க வச்சு ஒரு ஸ்பூனை போட்டு அதில் தேனை கலந்து நீங்கள் அந்த மாதிரி லிக்விடாகவும் குடிக்கலாம். சாதத்தில் போட்டு நெய்யை ஊற்றியோ நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் சுட சுட சாதத்துலையும் போட்டு சாப்பிடலாம். இரும்பு சத்து அவ்வளோ கிடைக்கும். கலையரசி அம்மா நல்லா வறுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் சென்னைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு பசங்கிட்ட கொடுத்துட்டேன். பாப்பாலாம் சூப்பராக வாசனையாக இருக்குமா, வேறு லெவலாக இருக்கும், முருங்கைக்கீரை பொடியா இது அப்படின்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒரு நாளைக்கு சாதத்தில் போட்டு நான் சாப்பிடும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்களும் இதே மாதிரி முருங்கைக்கீரை கிடச்சின்னா கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.